வணக்கம், வாங்க இன்னைக்கு chicken 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா அரை கிலோங்க. போன்லெஸ் சிக்கனை அதை மாதிரி பீஸ் பீஸாக போட்டு நம்ம வாங்கிக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு அது மேல் தோல் எடுத்துட்டு அந்த தோலை உரிக்காமையே மேல் தோல் மட்டும் ரஃப்பாக எடுத்துட்டு நம்ம அப்படியே அரைச்சிக்கலாம். அந்த தோலோடு நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா 65 பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளுங்க, வெறும் மிளகாத்தூள். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூளுங்க. இதில் காரம் இருக்காது, நமக்கு கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி நல்லா கலராக இருக்கிறதுக்காக சேர்க்குறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழ ஜூஸுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா நம்ம ஊறட்டும். இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு 4 ஹவர்ஸ் ஊறிச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மணி நேரத்துலேயே நம்ம எடுத்து பொரிச்சிடலாங்க. எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு அது உள்ள நல்லா காரம் உப்புலாம் இறங்கி நல்லா ருசியாக இருக்குங்க. இது மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. நான் வந்து ஒரு மணி நேரத்திலே நான் எடுத்துட்டேன். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் அது ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம இதை. இப்போ ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. நமக்கு இப்போ வெந்து வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேம் வந்து மீடியமுக்கும் சிம்முக்கும் நடுவில் வச்சுக்கலாம். ஃப்ளேமை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா கலர் வந்து ரொம்ப கருகாமல் உள்ள நல்லா சிக்கன் நல்லா வெந்து வருங்க. பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேங்க, எடுத்துடுறேன். இப்போ நமக்கு ஜூஸியான chicken 65 ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.